Hi guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி வந்து நம்ம பெயிண்ட் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிஞ்ச பாட்டிலை வச்சு ரெண்டு பாட்டிலை வச்சு இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு பாட்டில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மேலே உள்ள பேப்பரையும் ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். ஏதாவது நம்ம நோட் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட அதை கூட எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு இதில் வந்து நம்ம இலை ஷேப்பில் வந்து ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வரைஞ்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து கரெக்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், அழகாக ஒரு இலை மாதிரியே நமக்கு வந்திருக்கு. இந்த சைஸுக்கு வந்து நம்ம ஒரு அட்டையில் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அட்டையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து என் பொண்ணோட டைரியில் உள்ள அட்டையை வந்து நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஏதாவது அட்டை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாவது அட்டை இல்லாட்டி அதாவது காலண்டர் இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி இதே ஷேஃபில் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு வெட்டினேன்னா இதில் வந்து நமக்கு அட்டையில் டேரெக்டாக வரைஞ்சி வெட்டும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம பேப்பரில் வரைஞ்சிட்டு நம்ம வெட்டும் போது ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு பேப்பரில் வரைஞ்சிட்டு நான் வெட்டினேன். அடுத்து நம்ம ஒரு இலை மாதிரியே இதில் வந்து ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே வந்து ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பெயிண்டிங் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து கலர் கொடுத்துக்கலாம். கலர் ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்கெட்சில் வந்து ட்ராயிங் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காண்டி வரைஞ்சி காமிச்சேன். இந்த மாதிரி பெயிண்ட் பாக்ஸ் இருக்கவங்க நீங்கள் வந்து பெயிண்டிங் வந்து ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர், இலை கலர் வந்து க்ரீன் கலர் நம்ம வந்து இதில் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே க்ரீன் கலர் கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து ப்ரௌன் கலர் வந்து இதில் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரியே வரைஞ்சிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சோம்ல அந்த மாதிரியே வந்து இந்த ப்ரௌன் கலர் வச்சு இது மேலே வந்து வரைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து ப்ரஷ்ஷில் பண்ணுறதோட இந்த மாதிரி பென்சிலை வச்சு இந்த மாதிரி கோடெல்லாம் போட்டேன்னா ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம ரெண்டு பாட்டில் வந்து நம்ம கழுவி வச்சோம்ல, அந்த பாட்டிலில் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து இந்த அட்டையில் ரெண்டு சைடும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெண்டையுமே ஒட்டி எடுத்துக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் இது ரெண்டையும் வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டையுமே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இந்த இலையை சுற்றி நம்ம வந்து ஒரு ஒயிட் கலர் பாசி தான் நம்ம ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒயிட் கலர் பாசி உங்கள்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஸ்டோன் ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம மேலே வந்து நான் வந்து 2 கலர் ஸ்டோன் என்கிட்ட இருந்துச்சு. அந்த 2 கலர் ஸ்டோனையும் இதில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 சைடு நான் ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டோனும் ஒட்டி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது எதுக்கு செஞ்சுருக்கேன்னு. இதை வந்து நம்ம பூஜை ரூமில் உங்களோட பூஜை ரூமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி திருநீர் குங்குமம்லாம் இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இதை வந்து உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு கிஃப்ட்டு மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹாப்பியாக உங்களோட பூஜை ரூமில் வச்சுக்குவாங்க. இதை வச்சு இன்னொரு விதமாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதை வந்து கிச்சனில் நம்ம வச்சு இதில் வந்து பெப்பர் சால்ட் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம முட்டையெல்லாம் பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து பெப்பர் சால்ட் வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம். அதை வந்து இந்த மாதிரி இதில் நம்ம போட்டு வச்சா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.